ஒரு அழகான மலை, அந்த மலைக்கு போகிறதுக்கு பாதை, மலையோட மத்தியில் ஒரு பழமையான பல்லவர் கால கோயில், அதுக்கும் தாண்டி பாலாறு, அதில் ஒரு அழகான பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜை தாண்டி போனீங்கன்னா ஆற்றை கடந்து இன்னொரு கோயில். நாம் இப்போ இருக்கிறது பழைய சீவரம் அப்படிங்கிற ஒரு ஊர். செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் ரூட்டில் இருக்க பழைய சீவரம் அப்படிங்கிற இந்த கோயிலுக்கு காஞ்சிபுரம் வரதர் பார்வேட்டை அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு வருவாருங்க. காஞ்சிபுரத்திலிருந்து இந்த பழைய சீவரம் மலையில் ஒரு நைட்டு தங்கிட்டு இங்கேருந்து பழைய சீவரம் பெருமாளையும் அழைச்சிக்கிட்டு திருமுக்கூடல் அப்படிங்கிற ஊருக்கு இந்த ஆற்றை கடந்து இந்த பிரிட்ஜு வழியாக போவாருங்க. ஒவ்வொரு மாட்டுப்பொங்கல் அப்பையும் பார்வேட்டை அப்படிங்கிற இந்த நிகழ்வு பழைய சீவரம் மற்றும் திருமுக்கூடல் பகுதியில் நடக்குங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று.